கோவையில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக வீட்டை விட்டு வெளியே வராமல் தனிமையில் வாழ்ந்து வந்த தாய் மகளால் அந்த பகுதியில் பெரும் அச்சம் எழுந்துள்ளது. குப்பைகளை வீட்டிற்குள் குவித்து வைத்து வினோத வாழ்க்கையை வாழ்ந்த தாய் மகளின் நிலை குறித்து வெளியே தெரிய வந்தது எப்படி? கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் ருக்மணி, அவரது மகள் திவ்யா. கணவர் இறந்த நிலையில் திருமணம் செய்து வைக்காமல் மகளை தன்னுடனே வைத்துள்ளார் ருக்மணி. வெவ்வேறு இடங்களில் இவர்களுக்கு இருக்கக்கூடிய சொந்த வீடுகளின் வாடகை பணத்தை வைத்து செலவு செய்து வந்துள்ளனர். அக்கம் பக்கத்தினரிடம் பேசுவதில்லை, யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்வதில்லை. ஆனால் ருக்மணி மற்றும் அவருடைய மகள் மீது மாநகராட்சி நிர்வாகத்தில் ஏராளமானோர் புகார் அளித்துள்ளனர். காரணம், அவர்களது வீட்டிலிருந்து வீசக்கூடிய கடும் துர்நாற்றம் அக்கம் பக்கத்தினருக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. 15 ஆண்டுகளுக்கு மேலாக ருக்மணியும் அவரது மகளும் வீட்டை விட்டு வெளியே வராமல் யாருடனும் எந்தவிதமான தொடர்பும் இல்லாமல் வாழ்ந்துள்ளனர். குப்பைகளை வெளியே கொட்டாமல் வீட்டிற்குள்ளேயே கவரில் கட்டி குப்பை கூடாரம் போல் குவித்து வைத்திருந்தனர். ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கி உட்கொண்ட உணவின் குப்பைகளையும் அப்படியே சேமித்து வைத்துள்ளார். இதனால் வீடு முழுக்க எங்கு திரும்பினாலும் குப்பை மேடாகத்தான் இருந்தன. இதிலிருந்து வீசக்கூடிய துர்நாற்றம் அக்கம் பக்கத்தினருக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து ருக்மணியின் வீட்டிற்கு சென்ற சமூக ஆர்வலர் மகேந்திரன் வீட்டிற்குள் நுழைந்ததும் மிரண்டு போனார். ருக்மணியின் வீட்டு நிலையை செல்போனில் படம் பிடித்து மாநகராட்சி நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தினார். சனிக்கிழமை காலை சம்பவ இடத்திற்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் ருக்மணியின் வீட்டில் குவித்து வைக்கப்பட்டுள்ள குப்பைகளை அகற்றினர். மேலும் மாநகராட்சி ஊழியர்களை கொண்டு வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பணியில் ஈடுபட்ட அதிகாரிகள் வீட்டில் இருந்த அனைத்து கழிவுகளையும் அகற்றி வருகின்றனர். வீட்டில் இருந்த இரு பெண்களும் மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் அவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர் மகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
15 ஆண்டுகளுக்கு மேலாக வீட்டிற்குள் குப்பைகளை குவித்து வைத்து துர்நாற்றத்துடன் வாழ்ந்து வந்த தாய் மகளால் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.